அமுதமழை பொழியும் முழு நிலவிலே, அமுதமழை பொழியும் முழு நிலவிலே, ஒரு அழகு சிலையுடல் முழுதும் நனைந்ததே. அடடாவோ தேவனையும் மயக்கிடும், எந்த ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும். அமுதமழை பொழியும் முழு நிலவிலே, ஒரு அழகு சிலையுடல் முழுதும் நனைந்ததே. பூ போட்ட புதுச்சேலை உடுத்தி ஒரு பூஞ்சோலையே நடந்தல் அசைந்து, எந்த உயிரோடு உறவாடும் தென்றலே உந்தன் கழுப்பூவில் இதழ் மோதி சென்றதே. விழித்தபடி பார்த்ததிந்த கனவு, விழித்தபடி பார்த்ததிந்த கனவு என்ன விந்தை என்று புரியவில்லை எனக்கு. அமுதமழை பொழியும் முழு நிலவிலே, ஒரு அழகு சிலையுடல் முழுதும் நனைந்ததே. மேனகையின் மறுவடிவம் எடுத்து மணி மேகலையின் சிறுகிடையில் தொடுத்து, மேகமென கருங்கூந்தல் முடித்து இந்த பூமி மகள் நோகாமல் நடந்து, ஒரு மலத்தேரே வடமின்றி வந்ததோ, ஒரு மலத்தேரே வடமின்றி வந்ததோ, எந்தன் விழி என்ன பெரும் பாக்கியம் செய்ததோ. அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலையுடல் முழுதும் நனைந்ததே. அடடாவோ தேவனையும் மயக்கிடும் எந்த ஐந்தறிவு ஜீவன்களும் ரசித்திடும். அமுதமழை பொழியும் முழு நிலவிலே ஒரு அழகு சிலையுடல் முழுதும் நனைந்ததே.
Cash cash. Okay, ரொம்ப அருமையாக இருந்ததுண்ணா, ரொம்ப அருமையாக இருந்தது. எனக்கு வந்து இந்த பாட்டு நான் உண்மையிலே ஃப்ராங்காக சொல்லணும்னா நான் ஒரிஜினல் கேட்டதே இல்லை, நீங்கள் பாடினப்பறம் தான் நான் கேட்குறேன். ஆனால் ரொம்ப அருமையாக இருந்து கேட்கறதுக்கு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக பாடினீங்க. ரெஜிஸ்டர் போகலாம். ஆனால் பாபு நட போகலாம்.
அருமையான பாடலை கொண்டு வந்ததுக்கு மிக்க மகிழ்ச்சி. இந்த பாடலை பாடியவர் அதாவது என்ன சொல்றேன்னு சொன்னால், தமிழ் திரையுலகிலே முதலாவது பின்னணி பாடகர் திருச்சி லோகநாதனுடைய புதல்வர் TL Thiagarajan. இன்றைக்கு கூட காலையில குட் மார்னிங் போட்டார் எனக்கு அங்கே. ஸோ அந்த அளவுக்கு எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு. பட் நான் என்ன சொல்ல வரேன், இந்த பாடல் இந்தியாவில யாருக்குமே தெரியாது. தம்பி சொன்ன மாதிரி இந்த பாடல் இலங்கை வானொலியில தான் அடிக்கடி ஒளிபரப்புவார்கள். அதனால இந்த படம் நான் வெளியாக வரல. துரதிருஷ்டவசமாக பொம்பளை மனசு என்ற திரைப்படம் ரத்ன சூரியன் தான் மியூசிக் பண்ணார். ஒரு ஒரு புது மியூசிக் டைரக்டர். இல்ல அருமையான இன்னொரு பாடலும் இருக்கு, கடலலை கால்களின் ஒரு ஜெயச்சந்திரன் ஒரு அருமையான பாடல் அந்த படத்துல இருக்கு. இந்த பாடலை பாடினதுக்காக உங்களை நான் வாழ்த்துறேன். அதை முதலாவது ஒரு பாடலில் உள்ள நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, இந்த பாவங்கள் அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்கு இல்லையா, நீங்க எடுத்தோடனே சுருதி போயிடுச்சு. அதை நான் உண்மை எப்படியே முதல்ல சொல்லிட்டு வரேன், சரியா? முதல்ல சுருதி போயிடுச்சு. ஸோ அதுக்கு பிறகு நீங்க அதை கேட்ச் பண்ணிட்டீங்க. ஓகே, அதுக்கு பிறகு கேட்ச் பண்ணி ஓவராலா கிளீனா பாடிங்க. சில சில இடங்கள்ல சில உச்சரிப்புகள் மாத்திரம் அங்கே சில சில பிழைகள் இருக்கு. அந்த சில பாடல்கள் திரைப்பட பாடல்களை நாங்கள் பாடும் பொழுது அதில் உள்ள உச்சரிப்பை நாங்கள் உள்வாங்கி கொண்டு பாடணும். ஏன்னா பிறமொழி கலைஞர் நிறைய பேர் தான் பாடுறாங்க, ஆனால் இது தமிழ் பாடல் தான் பாடியிருக்கிறார். இப்ப எஸ் பாலசுப்ரமணியம் தெலுங்கு அப்படி நிறைய பேர் ஒவ்வொரு லாங்குவேஜ் வந்து பாடினாலும் கூட இந்த பாடலை திருச்சிலோகநாத மகன் அருமையாக பாடியிருந்தார். நீங்க கேட்டு பாருங்க, அவர் எவ்வளவு அழகா உச்சரிச்சிருக்கிறார். அந்த பாடல் அழகா உச்சரிச்சபடியால அவருக்கு பாட்டு கிடைக்கல, அது வேற விஷயம். அது தமிழா பிறந்தபடியால் அவருக்கு பாட்டு கிடையாது, அது சாபம் கிடையாது, அது ஒன்றும் செய்ய முடியாது. சோ அந்த நல்ல ஒரு பாடலை நீங்க கொண்டு வந்ததுக்கு வாழ்த்துக்கள். அடுத்த தடவை பாடுற நேரம் பாடல சுருதி கொஞ்சம் காதுல உன்னிப்பா கேட்டுட்டு பாடுங்க. சந்தோஷம். நீங்க பாடுங்க, அருமையான பாடலை நீங்க இந்த ஸ்டேஜில் கொண்டு வந்து பாடினது வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
அடுத்து சாந்தினி மேடம் போகலாம்.
வணக்கம் கமல்.
வணக்கம்.
நல்ல ஒரு ரேயா சாங் செலெக்ஷன் நல்லா இருந்துச்சு. மற்றது அந்த முழு நிலவிலே என்ற இடத்துல கொஞ்சம் நோக்கு அதுல எடுத்து பாடுவீங்க.
Mic.
எந்த வசனம்?
அமுதமழை பொழியும் முழு நிலவில் அவ்வளவு இல்லை, எந்த காதுக்கு தான் அதுக்கு அப்படியா? கொஞ்சம் அதுல pitch கொஞ்சம் குறைஞ்ச மாதிரி இருந்தது. மற்றது பயமில்லாம பாடி இருக்கிறீங்க. ப்ரொனவுன்சியேஷன்ஸ் நல்லா இருந்தது.
Thank you.
அந்த தமிழ் உச்சரிப்பு அழகா வந்துச்சு. All the very best.
Thank you.
பாப்போம்.
Thank you so much ma'am.
Thank you.
ஒரு விடயம் நீங்க வந்து நினைவு கொள்ளணும் பார்ட்டிசிபென்ட்ஸ் எல்லாருமே. அதாவது வந்து எது ஒன்றுமே வந்து ப்ராக்டிஸ் பண்ணாதான் வரும் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு இல்லையா? நீங்க வந்து இப்ப நான்லாம் வந்து 2015ல இருந்து பாபு அண்ணா பார்த்துட்டு இருக்காரு. நான் பல மேடையில பாடிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இருக்காரு. அப்ப நான் எப்படி பாடினேன்னு பார்த்தாரு, இப்ப நான் எப்படி பாடிட்டு இருக்கேன்னு பார்த்துட்டு இருக்காரு. டிஃபரன்ஸ் வந்து அவருக்கு நல்லா தெரியும். ஏன்னா வந்து to be frank with you, எனக்கு வந்து சினிமா பாடல்கள்லாம் பாடிய அனுபவம் எனக்கு கிடையாது. எனக்கு வந்து 2003-4 வருடங்கள் வந்து சப்தஸ்வரங்கள்ல, ராகமாலிகால, ராஜகீதம், இப்படி பல மேடைகள் வந்து நான் போட்டிகள்ல பாடின அனுபவம் இருந்தாலுமே கூட சினிமா பாடல்களை பாடக்கூடிய அளவுக்கு அந்த அனுபவமும் அந்த மேடையும் எனக்கு கிடைக்கல அப்படின்றதான் உண்மை. அதனால அந்த ஒரு சந்தர்ப்பம் கிடைக்கல. இங்க கனடா வந்ததுக்கு அப்புறமா தான் வந்து அது கிடைச்சது 2015ல இருந்து. அப்பெல்லாம் நான் எவ்வளவு சொல்லி விட்டு பாடுவேன், ஒரு கன்சிஸ்டன்டா பாட மாட்டேன்னு அண்ணா நல்லா பார்த்துட்டு இருப்பாங்க, தெரியும் அவருக்கு. நான் ஆரம்பத்துல இருந்து என் கூட இருக்காரு அவரு, என்னை வந்து கைட் பண்ணிட்டு இருக்காரு. இப்போ நான் எப்படி இம்ப்ரூவ் ஆயிருக்கேன்றதுக்கு வந்து நீங்க பார்த்துருப்பீங்க. ஐ மீன் நான் வந்து பெரிய சிங்கர்லாம் கிடையாது, ஆவரேஜ் சிங்கர் தான். இருந்தாலுமே கூட எனக்கு I can see myself improvement. அது எப்படின்னா, அதுக்குதான் இந்த டூல்ஸ்லாம் இந்த ஸ்டார் மேக்கர் இருக்கு, ஸ்மூல் இருக்கு. நீங்களே பாடி பாடி ரெக்கார்ட் பண்ணி நீங்களே கேட்டு பாருங்க. அதுல உங்களுக்கே தெரியும், you are the best judge. நீங்க உங்களை தவிர வேற யாருமே பெஸ்ட் ஜட்ஜ் கிடையாது. ஏன்னா உங்களுக்கே தெரியணும் தப்பு பண்றீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்க சரியான ஒரு இதுல வந்து பயணிக்கிறீங்க அப்படின்றது ஒரு ஊர்ஜிதமாகும். ஸ்மூல் ரெக்கார்ட் பண்ணி கேளுங்க, எங்கெல்லாம் சுத்தி போகுது, என்னெல்லாம் தப்பு பண்றீங்க நீங்களே முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அதை கரெக்ட் பண்ணுங்க. ரிப்பீட்டடா ரெக்கார்ட் பண்ணி கேட்டுட்டே இருங்க. டெய்லி ஒரு 2-3 ஹவர்ஸ் டெடிகேஷன் அது பண்ணுங்க. இதெல்லாம் நான் பண்ணேன், ஆனா நான் உங்களுக்கு சொல்றேன், அப்படின்னா பண்ணாதான் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் வாய்ஸ்ல அப்படின்றத ஒரு விடயம். அவர் நல்ல ஒரு இன்புட்ஸ் மிக்க நன்றி பார்க்கணும்னா அடுத்த ஒரு பாடல்கள் செல்லலாம்.